om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, காலத்தின் கட்டாயம் எப்படி இருக்கிறதோ அதன்படிதான் உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களும் நடக்குது. அதன்படி இந்த நேரத்தில் இந்த காலத்தில் உன் வாழ்க்கையில் நீ இவங்களை சந்திப்ப, இவங்க மூலமாக உன் வீட்டில் இந்த விஷயம் நடக்கும்னு நான் ஏற்கனவே எழுதி வச்ச உன் தலைவிதிப்படிதான் நாளைக்கு உனக்கான நல்லதை உனக்கேற்றார் போல உன் வாழ்க்கையில உனக்கு சாதகமாக நடத்தி முடிக்க போறேன். இந்த murugan மீது உனக்கு நம்பிக்கை இருக்கிறது தானே? முழுவதுமாக கேட்டு முடி. உன் வாழ்க்கைங்கிறது ரொம்ப மிக குறுகியதாக இருக்கு. அப்படி இருக்கும்போது எதன் மீது உனக்கு அதிக அக்கறை இருக்குதோ அதை செஞ்சு உன் வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக மாற்றிக்கோ. உனக்கு பிடிக்காத விஷயங்களையும் வேண்டாத விஷயங்களையும் நீ கவனத்தில் கூட கொள்ள வேண்டாம் என் செல்வமே. உனக்கு யார் வேணான்னு அவமானப்படுத்துகிறாங்களோ, யார் உன்னை அலட்சியப்படுத்துகிறாங்களோ, மறுபடியும் மறுபடியும் அவங்கள தேடி போய் கெஞ்சி பேசி அனுசரித்து அவங்க கிட்ட நல்ல பேர் வாங்கணுன்ற அந்த அவசியமே உனக்கு இல்லை. நீ நல்ல பேர் வாங்கணும்னு யோசிக்கிறத விட்டுட்டு மன நிம்மதியோடு உனக்கு பிடிச்ச வாழ்க்கைய உனக்கு பிடிச்ச இடத்துலையே வாழ்ந்து விட்டு போக தயாராகு. இத்தனை நாளா கஷ்டம் கஷ்டம்னு துன்பமான வாழ்க்கையை வாழ்ந்த உன் வாழ்வில் இப்போது நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. நீ எதிர்பார்த்த எல்லா சந்தோஷங்களையும் உனக்கு கொடுப்பதற்காகவே இந்த murugan இப்போது உன்னை தேடி வந்திருக்கேன். அதை புரிஞ்சிக்காம வாழ்க்கையை நினச்சி நீ புலம்பிக்கிட்டே இருந்தீனா விதி உன் வாழ்க்கையை புரட்டி போட்டுக்கிட்டே தான் இருக்கும். கொஞ்சம் அமைதியாக பொறுமையாக இருந்தினா என்னடா இது எவ்வளவு துன்பங்கள் கொடுத்தாலும் கொஞ்சமும் நீ சளைக்க மாற்றியேன்னு அந்த விதியும் சோகமும் துன்பமும் கூட வெறுத்து உன்னை விட்டு விலகி போயிடும். கோபப்படும் போது கோபப்பட்டு ஆத்திரப்பட்டு கத்தி பேசுவதை விட அமைதியாக பொறுமையாக இரு. கொஞ்ச நேரம் கழிச்சு கோபமெல்லாம் அடங்கிய பிறகு ஏன் என்ன நடந்ததுன்றதை நீ முகத்துக்கு நேராக பொறுமையாக பேசினாலே எல்லாமே சரியாய்விடும். அதை விட்டுட்டு அவசரப்பட்டு கோபப்பட்டு கத்துறதுனால பிரிவுகள் நிரந்தரமாக போய்விடும் அல்லவா? நீ எப்போ கோவப்பட்டாலும் அதில் ஒரு நியாயம் இருக்குது, அதுக்கு ஒரு காரணம் இருக்குன்னு எனக்கு தெரியும். ஆனால் கோவப்பட்டு கத்துறதுனால அது பிரச்சனை சரியாகாது, மறுபடியும் அது அப்படியே தான் நடக்குங்கிறத நீ புரிஞ்சுக்கணும். யார் உன்னை விட்டு விலகி போகணும்னு நினச்சாலும் அவர்களை விட்டுவிடு என் செல்வமே. ஏன்னா ஓடிக்கிட்டே இருக்க தண்ணீரை நீ கை வச்சு தடுத்தினா அது வளைஞ்சு இன்னொரு பாதையில் போகிறதுக்கு தான் முயற்சி செய்யும். அதே போல் உன்னை விட்டு யார் போகணும்னு நினச்சாலும் அவர்களை தடுத்தினா அவங்க வேற ஏதாவது ஒரு வழியை கண்டுபிடிப்பாங்க. அதற்கு பதிலாக போனது போகட்டும், வருவது வரட்டும்னு நடக்கும் எல்லாத்தையும் நீ ஏற்றுக்க பழகிட்டினா நல்ல விஷயங்கள் உன்னை நோக்கி வரும், தீயவை தானாகவே உன்னை விட்டு விலகி போகும் என் செல்வமே.
உன் சக்திக்கு மீறி நான் உனக்கு சோதனைகளை கொடுக்குறேன்னா நீ எனக்கு மிகவும் நெருங்கிய பிள்ளைதாங்கிறத புரிஞ்சுக்கோ. ஏன்னா நல்லவர்களுக்கு எப்பவுமே நான் சோதனைகளை கொடுப்பேன், ஆனால் கூடவே இருந்து காப்பாத்திருவேன். கெட்டவங்களை தான் நாங்கள் நல்லா வாழ வச்சு ஒரு கஷ்டத்துக்கு மேலே பள்ளத்தில் தள்ளி விட்டுருவேன். அப்படி ஒரு கட்டத்துக்கு மேலே நீயும் துன்பத்தில் மாட்டிக்க மாட்ட. உன் கூடவே இருந்து உன்னை காப்பாற்றி உனக்கான நல்லதையெல்லாம் செஞ்சு உன் தலையெழுத்தையே நல்ல விதமாக மாற்றுவதற்காக தான் இந்த முருகப்பெருமான் இத்தனை நாட்களாக காத்திருந்தேன். இப்போது காலத்தின் கட்டாயத்தால் உன் வாழ்வில் நடக்க வேண்டிய இந்த நல்ல விஷயம் இப்போதுதான் நடப்பதற்கான நேரம் வந்திருக்கு. உன் வாழ்க்கை முழுவதுமே கஷ்டமாகவே இருக்கேன்னு வருத்தப்பட்டு கொண்டே இருந்தாயல்லவா? இந்த திருச்செந்தூர் murugan உனக்கு துணையாக இருக்கும்போது நீ ஏன் சங்கடப்படுற? வேலன் இருக்கும்போது நீ வேதனை அடையலாமா? உன் சாதனைகள் அனைத்தையும் எல்லாருக்கும் தெரியும்படி உன்னை வாழ்க்கையில ஜெயிக்க வைக்க போறேன். எத்தனையோ திறமைகளும் முயற்சியும் உழைப்பும் இருந்தும் கூட இது நாள் வரைக்கும் உன்னை யாருமே பெருசா பாராட்டினது கிடையாது. ஆனா இப்போது எல்லாருக்கும் எல்லாமே புரிய வரும், உன்னை பத்தி எல்லாமே தெரிய வரும். உனக்கு பின்னால நான் இருந்து உன்னை பற்றிய உண்மைகளையும் பெருமைகளையும் இந்த உலகுக்கு உணர்த்த போறேன். நான் ஒருபோதுமே உன்னை கைவிட மாட்டேன் என் செல்வமே. இதோ உனக்கான காலத்தையும் உருவாக்கிட்டேன். இனி எல்லாமே உன் வாழ்வில் நல்லதாக மட்டுமே நடக்க போகுது. இந்த முருகனை நம்பி வாழ்ந்து வரும் என் அன்பு பிள்ளையான உன் வாழ்க்கையில இனி நடக்க போற எல்லா செயல்களுக்கும் நானே பொறுப்பானனாக இருக்க போறேன். நீயும் முழுமையாக பரிபூரணமாக என்னை சரணடைஞ்சு உன் மனசுல இருக்க கஷ்டத்தை எல்லாம் என்கிட்ட இறக்கி வச்சிட்டீன்னா அனைத்தையுமே நான் சரி செஞ்சிருவேன். இப்போலாம் உன் வாழ்க்கையில நடக்கிற விஷயங்களை நினைச்சு நீ ரொம்ப கவலைப்படுற. அடிக்கடி கொஞ்சம் யோசிச்சாலும் உடனே பதட்டம் அடைஞ்சிடுற. உடனே உனக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. முதல்ல இப்போது நீ மன தைரியத்தோட இருக்க வேண்டிய வயசுங்கிறத புரிஞ்சுக்கோ. உன் தைரியம்தான் உன்னையும் உன் குடும்பத்தையும் காப்பாற்றக்கூடிய ஆயுதமாக இருக்கும். கண்டதையும் யோசிச்சு உன் மனசு ரொம்ப பதட்டப்படுறத முதல்ல நிறுத்திக்கோ. நீ நினச்சிக்கிட்டு இருக்க காரியங்கள் எல்லாமே விரைவில் நிறைவேறும்படி நான் செய்கிறேன். இந்த முருகப்பெருமான் உனக்கு துணையாக இருக்கும்போது உனக்கான நல்ல நேரமும் இப்போது வந்துவிட்ட இந்த சூழ்நிலையில நீ யாரோடு உன் வாழ்க்கையை ஒப்பிட்டு பார்த்து மனம் தளராதே என் செல்வமே. இப்போது தானே உனக்கு நல்ல நேரம் ஆரம்பிச்சிருக்கு. உனக்கு மன தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் அதிகமாக கொடுத்து இன்னும் நீ வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகளையும் கொடுக்குறேன். உனக்கு நேருக்கு நேராக சந்திக்க துணிச்சல் இல்லாத மனிதர்கள் தான் உன்னை கீழே தள்ளுறதுக்கும் சாய்ப்பதற்கும் பல திட்டங்களை போடுவார்கள். யார் உனக்கு எதிராக என்ன சதித்திட்டம் தீட்டினாலும், திட்டம் போட்டு யூகம் செஞ்சு உன்னை சாய்க்க நினைச்சாலும் நீ கவனமாக இரு. இனிமே நீ எடுத்து வைக்க போற ஒவ்வொரு அடியும் உன் வாழ்க்கையின் வெற்றிக்கான பாதைகள்ங்கிறத புரிஞ்சு நடந்துக்கிட்டீன்னா என்ன கஷ்டம் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அதை தாண்டி உன்னால் ஜெயிக்க முடியும். துன்பம் வந்துடுச்சு, பிரச்சனை வந்துடுச்சு, கஷ்டம் வந்துடுச்சுன்னு நினைக்கிறவங்க வாழ்நாள் முழுவதும் அதை நினச்சிக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அதற்கு பதிலாக என்ன நடந்தாலும் அதை கடந்து போக தயாராக இருந்தினா உன் வாழ்விலும் மனசிலும் கவலையே இருக்காதல்லவா? உன்னை கண்டுக்காம போறவங்க கிட்ட போய் உன் கஷ்டத்தை சொல்லி கண்ணீர் வடிக்கிறதுனால உனக்கு என்ன பலன்? நீ எவ்வளவு உன் வருத்தத்தையும் வேதனைகளையும் சொன்னாலும் அதை கேட்டு செவிசாய்த்து உனக்கு ஆறுதல் சொல்ல மனம் இல்லாதவர்களிடம் போய் உன் கஷ்டத்தை சொல்லி கண்ணீர் விடுறதுனால உனக்கு என்ன பயன்? நீ என்னதான் கத்தி கதறினாலும் உன்னை திரும்பி பார்க்காம அவங்க வாழ்க்கை தான் முக்கியம்னு சுயநலமாக உன்னை விட்டு விலகி போபவர்களிடம் நீ ஒருபோதும் விளக்கம் கேட்காத. உன்னை அள வச்சவங்க கிட்டேயே போய் என்ன நடந்தது எது நடந்ததுன்னு தெரியாம உன் மன வருத்தத்தை கொட்டி ஆறுதல் தேடாதே. அலட்சியம் செய்யும் மனிதர்களிடம் ஒருபோதும் அன்பு கிடைக்காது என் செல்வமே. உன்னை உதறி தள்ளுறவங்க யாரா இருந்தாலும் நீ அவங்க மேல உயிரையே வச்சு பழகணும்னு அவசியம் இல்லை. எப்போதும் பொறுமையாக இரு. எவ்வளவு காசு பணம் சொந்தம் செல்வம்னு வந்தாலும் எளிமையாக இரு. ஏழ்மையான சூழ்நிலையிலும் வறுமையான சூழ்நிலையிலும் நேர்மையாக இருக்கணும். நீ தோற்றாலும் கூட தொடர்ந்து முயற்சி செய். துன்பமோ கஷ்டமோ வரும்போது நீ துணிவோட கனிவோட பணிவோட வேலை செஞ்சினா துன்பமெல்லாம் மறைஞ்சு போய் இன்பமும் பதவி உயர்வும் வாழ்க்கைக்கான முன்னேற்றமும் உனக்கு உண்டாகும். கடமையை நீ கண்ணும் கருத்துமாக செய்யணும். அதே நேரத்தில் வாழ்க்கையில் சிக்கனமாகவும் பேச்சில் நிதானமாகவும் இருக்கணும். இது எல்லாத்தையுமே நீ சரியாக செய்யும் பட்சத்தில் உன் வாழ்க்கைகள் நிச்சயமாக உயர்ந்தே தீரும். ஏற்றங்களும் ஏமாற்றங்களும் நிறைஞ்சது தானே வாழ்க்கை. ஏற்றமும் முன்னேற்றமும் வரும்போது நிதானமாக இருந்துக்கோ. ஏமாற்றம் வரும்போது பொறுமையாக இருக்க கத்துக்கோ. எப்போதும் உன் வாழ்க்கையை நீ நிம்மதியாக வாழலாம் என் செல்வமே. நல்ல விஷயங்கள் நடக்கும்போது என் உழைப்புக்கும் முயற்சிக்கும் கிடைச்ச பலன்னு மனிதர்கள் எப்போதுமே உங்களையே பெருமையாக சொல்லிக்கிறீங்க. ஆனால் ஏதாவது ஒரு கெட்டமோ கஷ்டத்தோ வந்துருச்சுன்னா உடனே எனக்கு ஏன் இவ்வளோ சோதனை, நான் என்ன பாவம் செஞ்சேன், உனக்கு கண்ணே இல்லையா அப்பா முருகா, என்னை ஏன் இப்படி சோதிக்கிறீங்கன்னு என்கிட்டயே கேள்வி கேட்குறீங்க. அது எப்படி? அது நல்லது நடந்தால் மட்டும் நீங்கள் தான் பெருசு பொறுப்பு, கெட்டது நடந்தால் மட்டும் அதுக்கு பொறுப்பு நானா? இது கொஞ்சம் கூட சரியில்லை. எப்போவுமே உன்னை நீயே உயர்வாக நினைப்பது சரிதான். ஆனால் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் முழு முதற் காரணமாக நீ தான் இருக்கிறங்கிறத நீ ஒருபோதும் மறந்துட வேணாம். உன்னுடைய ஒவ்வொரு சொல்லும் உன் வாழ்க்கைக்கான வெற்றிகளை உன்னை நோக்கி இழுத்து வரக்கூடிய விஷயமாக இருக்கு. அதனால எப்போதுமே கவனமாக பேசு, யோசிச்சு பேசு. உனக்காக நான் துணையாக இருந்து எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக முடிச்சு தர்றேன்.
நீயும் உன் குடும்பத்துக்காக யோசிக்கிற விஷயங்களும் உன் குடும்பத்துக்காக நீ செஞ்ச தியாகமும் என்னை தவிர வேறு யாருக்கும் தெரியாது. ஆனால் நீ எவ்வளோ உதவி செஞ்சாலும் என்ன நல்லது செஞ்சாலும் யார்கிட்டையும் போய் சொல்லி காட்ட மாட்ட. ஆனால் உனக்கு ஒரு கஷ்டம் வந்துடுச்சுன்னா உனக்குள்ளேயே கண்ணீர் விட்டு கதறுகிறாயே தவிர யாருக்கிட்டையும் போய் உதவின்னு நிற்கிறது கிடையாது தானே. அப்படிப்பட்ட என் அன்பு பிள்ளையான உன்னுடைய குணமும் மனசும் பிடிச்சி போய் தான் உனக்கான நல்லதை செய்கிறதுக்காக நான் ஓடி வந்தேன். இனி எதற்காகவும் என்னாலும் எப்பொழுதும் நீ வருந்தவே கூடாது என் செல்வமே. இந்த அவசர கால ஆடம்பர உலகத்தில் மனிதர்களுக்கு மனிதநேயம்னே ஒன்று இல்லாமல் போய் சுயநல வாழ்க்கையில் சூழ்ச்சி செஞ்சுக்கிட்டு அடுத்தவனை கெடுத்துக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. சூதும் பாதும் பொய்யும் போதையும் நிறைஞ்சு போயிடுச்சு. கருணையெல்லாம் மறைத்து விட்ட மனிதர்கள் கண்ணீருக்கு காரணமானவர்களாக மாறிட்டாங்க. யார் எப்படி இருந்தாலும் நீ பொய், சூது, களவு, பாவம், கண்ணீர் எந்த விஷயத்திலும் மாட்டிக்க கூடாது. உண்மையான ஆளாக இரு.